மத்திய அரசின் விசாரணை அமைப்புகளால் இதுவரை திமுகவின் இரண்டாம் வாரிசை தலைவர்கள் மட்டுமே குறிவைக்கப்பட்ட நிலையில் இப்போது திமுகவின் முதல் குடும்பத்தையும் குறிவைத்து காய்கள் நகர்த்தப்படுவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக திமுக இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இந்த குறியின் மையத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
தமிழ் திரைத்துறையில் வளர்ந்து வரும் தயாரிப்பு நிறுவனமான டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் நடத்தப்பட்டு வரும் அமலாக்கத்துறை சோதனையை உதயநிதியோடு இணைத்து பேசுகின்றன டெல்லி வட்டாரங்கள். ஆகாஷ் பாஸ்கரன் அமைச்சர் அன்பில் மகேஷின் உறவினர் என்றும் உதயநிதியோடு தொடர்பில் உள்ளவர் என்றும் கூறப்படுகிறது. அமைச்சரும் உதயநிதியின் அணுக்க நண்பருமான அன்பில் மகேஷுக்கு நெருக்கமானவர்களை வளைப்பதன் மூலம் உதயநிதியை நெருங்குவதே வியூகம் என்று சொல்லப்படுகிறது. அண்மையில் சென்னை MRC நகரில் உள்ள நட்சத்திர விடுதியில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற ஆகாஷ் பாஸ்கரன் இல்ல திருமண விழாவில் கூட முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் அன்பில் மகேஷ் உள்ளிட்டோர் குடும்பத்தோடு பங்கேற்றனர். தனுஷ் நடிப்பில் வெளியாக உள்ள இட்லி கடை, சிலம்பரசனின் 49வது திரைப்படம், சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாக உள்ள பராசக்தி என பல புதிய திரைப்படங்களை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த நிறுவனம் தயாரிக்கும் திரைப்படங்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நடத்தி வரும் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வெளியிட்டு வருவதாக கூறப்படுகிறது. சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் டான் பிக்சர்ஸ் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே இந்த சோதனை நடைபெறுவதாக அமலாக்கத்துறை சார்பில் கூறப்பட்டாலும் அரசியல் வட்டாரத்தில் உதயநிதியை குறிவைத்து நடத்தப்படும் சோதனையாகவே இது பேசப்படுகிறது.